மார்க் கார்னி தற்போது ஒரு புதிய நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கின்றார். ஒரு புதிய போராட்டம் கனடாவிலே வர இருக்கின்றதாம். அதாவது ஐடில் நோமோ 2.0 எனப்படுகின்ற ஒரு போராட்டம் வரும் என்கின்ற ஒரு எச்சரிக்கை தற்போது வெளியாகி இருக்கின்றது. பழங்குடியின அமைப்புகள், சுற்றுச்சூழல் குழுக்கள் மற்றும் சில ஆளும் கட்சி உறுப்பினர்களும் சேர்ந்தே இந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்க வாய்ப்பிருப்பதாக நம்பப்படுகின்றது. கனடிய அரசு பெரிய வளர்ச்சி திட்டங்களை விரைவுபடுத்துவதற்காக பில் C5 எனப்படுகின்ற புதிய ஒரு பெடரல் மசோதாவை கொண்டு வந்திருக்கின்றது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய வரி கொள்கைகளை எதிர்கொண்டு 2 ஆண்டுகளுக்குள் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்து பொருளாதாரத்தை உயர்த்துவது. ஆனால் இதில் இருக்கின்ற சர்ச்சை என்ன அப்படி என்று சொன்னால், மத்திய அமைச்சரவைக்கு சுற்றுச்சூழல் உள்ளிட்ட சட்டங்களை தவிர்த்துவிட்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்க இந்த மசோதா சிறப்பு அதிகாரத்தை கொடுக்கின்றது. இதை பழங்குடியின அமைப்புகள், சுற்றுச்சூழல் குழுக்கள் மற்றும் சில லிபரல் கட்சி உறுப்பினர்களும் கூட கடுமையாக எதிர்க்கின்றார்கள். ஐடில் நோமோ 2.0 எனப்படுகின்ற பெயரிலே ஒரு போராட்டம் வரலாம் என்று சொல்லியும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை மத்திய அரசினுடைய பதிலை பார்த்தோமாக இருந்தால், பழங்குடியினரின் உரிமைகள் மதிக்கப்படும் என்றும் உரிய ஆலோசனைகள் அவர்களுடன் நடத்தப்படும் என்றும் பிரதமர் மார்க் கர்னி உறுதியளித்திருக்கின்றார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.